பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு கடல் கடந்த வாணிபம் நிறைய பேர் பண்ணுவாங்க. நிறைய பேர் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, கொரியர் கம்பெனி நடத்துவாங்க. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பொருளை ஒரு இடத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய தொழில்கள் எல்லாம் இவருடைய இயல்பாகவே இருக்கும். இல்லை கம்யூனிகேஷனில் வேலை பார்ப்பாங்க, இல்லை கம்ப்யூட்டர் சர்வீஸில் இப்படியெல்லாம் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட அனைத்து சார்ந்தவர்களுக்குமே அவர் இப்பொழுது 5ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன வேணும், எப்படி செய்யணும், எங்கே என்ன செய்யணும், கனகச்சிதமாக காய் நகர்த்தி உங்களுடைய காரிய சித்தத்தை நிச்சயமா நீங்க பிரமாதமா முடிச்சுக்க போறீங்க. அந்த அளவுக்கு இந்த சரி சார் இவ்வளவும் சொல்லிட்டீங்க, ஏழரை சனிக்கு என்ன சொல்ல போறீங்க? அவர் தான் வந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு, 2ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா 10ஆம் பார்வையா 11 பார்த்துருவார், இல்லை எண்ணத்தை சம்பாதிக்க விடுவாரா இப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உங்களுடைய ஆக மொத்தம் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு 2025 என்பது ஒரு 80% கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு போன வருஷம், அதுக்கு 2 வருஷம் முன்னாடி வருஷம் எல்லாம் ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறேன், ஊரை விட்டு போகிறேன், வேலை தேடி போகிறேன், இந்த இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க போகிறேன்னு நீங்கள் பட்ட பாடு, எடுத்துக்கிட்ட முயற்சிகளில் தோல்வி, தொட்டது தொலங்கலை, நினச்சது நடக்கலை, கேட்டது கிடைக்கலை, எந்த பக்கம் போனாலும் முடிச்சதில் மோதின மாதிரியே இருக்குது. என்ன சார் பொழப்பு இது, எத்தனை வயசு தான் எனக்கு இது தீரும், இப்படித்தான் இருக்குமா வாழ்க்கையே, இப்படியெல்லாம் திக்கி திணறி கஷ்டப்பட்டு ஒரு மாதிரியா மன வலிமையே குறைந்து போன மாதிரி இருந்த உங்களுக்கு இப்போ கொஞ்சம் மூச்சு விடுகிற மாதிரி நல்ல சம்பவங்கள் இந்த வருடத்தில் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொன்றா பண்ணி அதுல நீங்க வந்து சரியான இடத்துல வந்து நிக்க போறீங்க. முதலாவதாக குரு பகவான் 2025 மே மாதம் 14ஆம் தேதி 4ஆம் இடத்தை விட்டுட்டு 5ஆம் இடத்திற்கு பயணம் செய்கிறார். இந்த 4ஆம் இடத்துல குரு இருந்தாலே என்ன சொல்லுவாங்கன்னா, தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம்படி சென்றதும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி இருக்கிற இடத்த விட்டு ஊர் ஊரா துரத்துனாரு. 4ஆம் இடத்துல வேற குரு இருந்தாரு. எங்கெங்க போகணுமோ, எப்படி கஷ்டப்படணுமோ, அல்லல் படணுமோ, அவஸ்தைப்படணுமோ எல்லாம் பட்டு முடிச்சாச்சு சார், இனிமேல நான் உஷாராயிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கு இந்த குரு பகவான் உதவி செய்தார். ஆனால் அவர் இப்பொழுது 5ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன வேணும், எப்படி செய்யணும், எங்க என்ன செய்யணும், கனகச்சிதமா காய் நகர்த்தி உங்களுடைய காரிய சித்தத்தை நிச்சயமா நீங்க பிரமாதமா முடிச்சுக்க போறீங்க. அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது. கடந்த 12 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அவர் 5ஆம் இடத்திற்கு இப்பொழுது வந்திருக்கிறார். 12 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்கன்னு ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க.
ஆனந்தமா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம், நல்லா தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோம் இப்படி என்று உங்கள் மனம் ஒத்துக்கொள்ளுகிற காரணத்தால் இதே போல இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு 12 ஆண்டுகளுக்கு பிற்பாடு இந்த ராமர் வனவாசம் போயிட்டு வந்த கதையா இப்ப வந்து திரும்பி நீங்க பழைய நிலைகளில் இருந்து உங்களை உயர்த்தி கொள்ள போகிறீர்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவா இருக்க போறீங்க. வேலை செய்யற இடத்துல பிரமாதமாக இருக்கும். யாருன்னு தெரியாதவங்க கிட்ட கரெக்டா பேசி காசை வாங்கிடுவீங்க. செய் தொழில்ல ரொம்ப சிறப்பா உட்கார்ந்து வேலை பார்த்து யாரையும் நம்பாம உங்க தொழிலை நீங்க வளர்த்து கொள்ள முடியும். பிள்ளைகளை வளர்க்கின்ற தாய்மார்கள் கனகச்சிதமா பண்ணிக்குவீங்க, குழப்பமே இல்லை, சந்தோஷமா இருங்க. உங்க குழந்தைங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு தவறி போயிடாது, நம்பிக்கை வைத்து அவர்களை ஊட்டி வளர்த்து கொள்ளுங்கள். ஐந்தாம் இடம் பூர்வீக சொத்து. பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனை, வாங்கி வச்ச நிலமெல்லாம் அபேசம் ஆகுற மாதிரி தெரியுது, எங்க போனாலும் தொல்லையா தெரியுது சார், பக்கத்து வீட்டுக்காரன் தொல்லை கொடுக்குறான் சார். இப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் மாறி உங்களுக்கு எல்லாவற்றிலும் இறைவனருளால் ஒரு சாந்தம் சமாதானம் ஏற்பட்டிருக்குது. இப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த சூழல் உருவாகும். ஐந்தாம் இடம்தான் உங்களுடைய பிள்ளைகள். பிள்ளைகளின் மூலமாக பெருத்த முன்னேற்றம், பிள்ளைகளை நினைத்து மிகப்பெரிய மட்டற்ற மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்காக நீங்கள் காய் நகர்த்துறது, அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்றது, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஆற்றுறது, இப்படிப்பட்ட அனைத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் தாய் மாமன் வழி சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கும் நட்பு, உறவு, கொண்டாட்டம் பெருகி கொண்டே வரும். எல்லோரும் நலமா இருக்கிறாங்க, நானும் சிறப்பா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் 2025 மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு உங்களுடைய ராசியின் 11ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நேரடி பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நிறைய பேர் நட்டப்பட்டிருந்தீங்க, கம்பெனி எல்லாம் மூடி போயிட்டோம், NCLT வரைக்கும் போயிடுச்சு, உங்களோட சட்ட பிரச்சனைகள் வரைக்கும் கம்பெனி கொண்டு போயிட்டாங்க, எவனையும் நம்ப முடியல சார், பங்காளிகள்லாம் பகையாளி ஆயிட்டாங்க, இப்படியெல்லாம் தொழில் ரீதியாக பயந்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக விடுதலை பெற்று முடிச்சுக்கள் அவிழ்க்கப்பட்டு கண்டிப்பாக நீங்கள் ஒரு சராசரி மனிதனைப் போல எல்லாரும் போற மாதிரி நீங்களும் அந்த வாழ்க்கை பாதையில போய் நல்ல லாபங்களை சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்பத்துல பிறந்தவங்களுக்கு கடல் கடந்த வாணிபம் நிறைய பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, கொரியர் கம்பெனி நடத்துவாங்க. ஒரு இடத்துல இருக்கக்கூடிய பொருளை ஒரு இடத்துல கொண்டு சேர்க்கக்கூடிய தொழில்கள் எல்லாம் இவருடைய இயல்பாகவே இருக்கும். இல்லை கம்யூனிகேஷன்ல வேலை பார்ப்பாங்க, இல்லை கம்ப்யூட்டர் சர்வீஸ்ல இப்படி எல்லாம் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட அனைத்து சார்ந்தவர்களுக்குமே இந்த வருடம் மிகச் சிறப்பாக முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வருடம் என்றால் அது நிச்சயமாக உண்டு. இந்த குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் வராத பணம் வரவு வச்சுக்கலாம். இந்த ஷேர் மார்க்கெட்ல போட்டிருக்க சார் கொஞ்சம் பணம் கிடக்குது, நல்லபடியா முன்னேற்றமா அதை எடுத்துக்கலாம். கொடுத்த கடனை வசூல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குடும்பத்திற்குள் இருந்திருக்கக்கூடிய ஒரு விதமான இறுக்கமான மனச்சூழ்நிலைகள் விடுதலை பெற்று சந்தோஷப்படலாம்.
9ஆம் இடம் அப்பா அம்மாவுக்கு சம்பந்தப்பட்ட இடம். நிச்சயமா அவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நிம்மதி பிறக்கும். உறுதியாக அவர்கள் நலமாக இந்த உலகத்தில் வாழுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய தெம்பு உங்களுக்கு கிடைக்கும். இப்படி பல ரூபங்களில் இந்த குரு பகவானுடைய பார்வை மிகச் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாகவே குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான கிரகம். ராசிக்கு 2, 11 குடையவன். தனஸ்தானத்திற்கும் வாக்குஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் லாபத்திற்கும் பொறுப்பெடுக்கக்கூடியவர். இந்த இடங்களையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் தனபாக்கியம், குடும்ப பாக்கியம், பொருளாதார விருத்தி இவைகளெல்லாம் 2025 கும்பத்துல பிறந்தவங்களுக்கு கட்டாயமா உண்டு. சரி சார், இவ்வளவும் சொல்லிட்டீங்க, ஏழரை சனிக்கு என்ன சொல்ல போறீங்க? அவர் தான் வந்து 2ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டாரு. 2ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா 10ஆம் பார்வையா 11 பார்த்துருவார் இல்ல, என்னத்தை சம்பாதிக்க விடுவாரா இப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால இந்த தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய எந்த நிலைகளையும் அவர் கெடுக்க மாட்டார். என்ன சொல்லணும்னா 30 வயதுகளுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இளம் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் அனுபவ பாடங்கள் கிடைக்கும். ஒரு வேலைக்கு போறீங்க, அங்க சுமைகள் அதிகமாக இருக்கும். இல்லை திடீர்னு வேலை போயிடும், இன்னொரு வேலை கிடைக்கும். எதிர்பார்க்காம முன்னேற்றங்கள் உண்டு, எதிர்பார்க்காம விழுந்து எந்திரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதெல்லாம் இந்த 30 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு முதல் சுற்று ஏழரை சனியாக வருகிறதுனால ஒரு அனுபவ பாடங்கள் கிடைக்கும். இதே ஒரு 30 வயதுகளுக்கு மேற்பட்டவர்கள் இரண்டாவது சுற்று ஏழரை சனியை கையில் வைத்திருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு 2025 நினைத்தபடி உங்களுடைய பொருளாதாரத்தையும் குடும்ப விருத்திகளையும் மனச்சந்தோஷத்தையும் ஆயுள் ஆரோக்கிய விருத்திகளையும் பெற்றுக்கொள்ளுகின்ற அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு இப்ப மனப்பூர்வமா நீங்க பார்ப்பீங்க. இதே சனி பகவான் ஏழரை சனியாக இருந்துட்டாலும் கூட அவர் இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு ரிஷபத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சில குடும்பங்களில் இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள், வீட்டை மாத்துறது, வீட்டை கொஞ்சம் இடிச்சு புதுசா கட்டுறது, பெயிண்ட் அடிக்கிறது, கேட்டை மாத்துறது, கதவை மாத்துறது, இப்படிப்பட்ட அட்லீஸ்ட் பெண்களாக இருந்தால் ஸ்டவ்வாவது மாத்திருவீங்க, கிரைண்டரை மாத்துவீங்க, ஃப்ரிட்ஜை மாத்துவீங்க. இப்படிப்பட்ட மாற்றங்களும் நிகழும். ரொம்ப நாளமா இந்த தாலிக்கொடியை மாத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார், 10 வருஷமா போட்டிருக்கேன், கழுத்தெல்லாம் அறுக்குது, கொண்டு போய் போட்டுட்டு புதுசா ஒரு தாலி கொடி வாங்கி போட்டுக்கலாம். இப்படிப்பட்ட எதை மாற்றினாலும் அதில் ஒரு சந்தோஷம் நிகழும், சந்தோஷம் பெருகும். இப்படிப்பட்ட உன்னதமான வளர்ச்சி பாதைகள் எல்லாம் இதில் இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இதே சனீஸ்வர பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இளம் பிள்ளைகள், பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருக்கக்கூடிய கும்பராசி குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்புல தயக்கம் வரும், பயம் வரும், நடுக்கம் ஏற்படும், சந்தேகங்கள் ஏற்படும். ஸ்கூல்ல கேட்க முடியல, கேட்க தெரியல, டீச்சர் என்ன சொல்லுவாரோன்னு பயம். வீட்டுக்குள்ள வந்து கேட்டாங்கன்னா தயவு செய்து பெற்றோர்கள் அவர்களுக்கு உரிந்த நிலையில அவங்களுக்கு உதவி பண்ணணும். இப்படியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உங்கள் வீட்டுக்குள் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட விஷயத்தை கண்கூடாக கண்டு கொண்டீர்களானால் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியும் மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கை பாதையை அமைத்து கொடுக்கும். ராகு பகவான் இப்பொழுது மே மாசம் 18ஆம் தேதி இடப்பெயர்ச்சியாகி ராசிக்கு வந்துடுறார். நிறைய பேர் ஊரை விட்டு போக போறீங்க, நிறைய பேர் நாட்டை விட்டு போக போறீங்க.
இல்லை வெளிநாடுல இருந்து வீட்டுக்கே வர முடியல சார், குவைத்துக்கு போனால் 3 வருஷம் ஆச்சு, பொண்டாட்டு புள்ளியில பார்க்க முடியல, இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்தவர்கள்லாம் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மனைவி குடும்ப உறவு கொண்டாட்டங்கள், இந்த வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆள் அனுப்புகிற தொழில் பண்ணக்கூடியவங்க, ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ், இதெல்லாம் மிக சிறப்பை கொடுக்கக்கூடிய முன்னேற்றங்கள். இப்படி பல பாதைகளில் இந்த ராகு பகவானும் மிக சிறப்பை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆக மொத்தம் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு 2025 என்பது ஒரு 80% நல்ல பலன்களாகவும் 20% சற்று குறைபாடுகள் இருக்கக்கூடியதாக இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை போடுங்கள். 2025 சிறப்பாக இருப்பதை கண்கூடாக கண்டுகளிப்பீர்கள்.